TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். யார் ஒருவரையும் புனிதப்படுத்தக்கூடாது, யார் ஒருவரையும் கடவுளர் போல, இறைவர் போல, ஆண்டவன் போல அவர்கள் மதிக்கப்படக்கூடாது என்றெல்லாம் பகுத்தறிவு வாதம் பேசக்கூடிய பெரியாரிய பின்பற்றாளர்கள் இன்று ஈவே ராமசாமி பெரியார் அவர்களை கடவுளுக்கும் மேலாக, இறைவருக்கும் மேலாக உயர்த்தி வைத்து கண்ணீர் விடுகிறார்கள். தந்தை பெரியாரை ஈவே ராமசாமி என்று சொல்லிவிட்டீர்களா? தந்தை பெரியாரை பற்றி அவதூறு பரப்பி விட்டீர்களா என்றெல்லாம் வாய்விட்டு அழுகக்கூடிய அளவிற்கு ஈவே ராமசாமி அவர்களை புனிதப்படுத்தி பிம்பப்படுத்தி வைத்து எது பகுத்தறிவு அல்ல, எது மூடநம்பிக்கை என்றார்களோ அந்த மாய வலைக்குள் பெரியாரிஸ்டுகளே சிக்கியிருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த ஒரு வார காலமாக 4-5 நாட்களாக பெரியாரியர்கள் இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேருண்மை. ஈவே ராமசாமி பெரியார் என்பவர் ஒரு நல்ல சிந்தனையாளர், ஒரு மாற்று சிந்தனையாளர், கடவுள் மறுப்பாளர், சாதி மத மறுப்பாளர், பெண்ணிய விடுதலைக்கெல்லாம் குரல் கொடுத்தவர் என்றால் அவர் ஒரு ஆளுமை, ஒரு தலைவர் என்கிற அடிப்படையில் பார்ப்பது சரி. ஆனால் இந்த பெரியாரியர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழும் அளவிற்கு பெரியாரை தங்களுக்குள் ஒரு பிம்பப்படுத்தி புனிதப்படுத்தி ஆண்டவனுக்கும் மேலாக ஐயனாருக்கும் ஈடாக புனிதப்படுத்தி வைத்துக் கொண்டு இன்று கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல சமூக ஊடகங்களில் பெரியாருடைய கருத்துக்களை விமர்சனம் செய்தால் கெட்ட கெட்ட வார்த்தைகள், அதை வந்து பகுத்தறிவு என்றாலே பிறரை மதித்தல் என்று பெயர். மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும் என்பதுதான் ஈவே ராமசாமி அவர்களுடைய மிக முக்கியமான குறிக்கோள். ஆனால் ஈவே ராமசாமி அவர்களுடைய கருத்தை விமர்சனம் செய்துவிட்டால் இந்த பெரியாரியர்களும் கருப்பு சட்டைகளும் திராவிட ஆதரவாளர்களும் மனிதனை மனிதனாகவே மதிக்காமல் படுகேவலமாக அவர்கள் வசைபாடி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஒரு சக மனிதனை அவன் விமர்சனம் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்கிற அடிப்படை பண்பு குணம் கூட இல்லாத பெரியாரியர்கள் இவர்கள் தங்களை எப்படி பெரியாரியர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்பது படுவேதனையாக இருக்கிறது. இவர்கள்தான் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்த, அதாவது வந்து கருத்து சொன்ன ஒரு சீமான் அவர்கள் வீட்டின் மீது கல் வீசுகிறார்கள். இவர்கள் தான் அங்கே வந்து கார் கண்ணாடிகளை உடைக்கிறார்கள். மீண்டும் 22ஆம் தேதி போய் முற்றுகையிடுவோம் என்று மிரட்டுகிறார்கள். ஒரு கருத்தை எதிர்கருத்தால் நிற்க முடியாமல், வலிமையாக இருக்க முடியாமல் கெட்ட வார்த்தைகளில் பேசுவதும், கண்ணிய குறைவாக நடப்பதும், அசிங்கமாக நடந்து கொள்வதும், அசிங்கமாக பேசுவதும், தனிப்பட்ட முறையில் பிறரை பற்றி, அதாவது கருத்து சொல்பவர்களை பற்றி, அவருடைய குடும்பத்தினர் பற்றி, பெண்களை பற்றி எல்லாம் ஆபாசமாக பேசுவதும் தான் பெரியாரியம் என்றால் இந்த பெரியாரியம் இந்த நாட்டிற்கு தேவையா என்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? இதுதான் பெரியாரியம் என்றால் ஆபாசமாக பேசுவது, கல்லெடுத்து வீசுவது, கண்ணாடியை உடைப்பது, வீட்டை முற்றுகையிடுவது, நீ வெளியே நடமாட முடியாமல் செய்து விடுவோம் என்று மிரட்டுவது, இதற்கு பெயர் தான் பெரியாரியம் என்றால் அந்த பெரியாரியம் தமிழ்நாட்டிற்கு இதற்கு என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவரா? முதல் கேள்வி. அதே போல ஒரு இடத்தில் கூட கண்ணிய குறைவாகவோ அது அவதூறான தவறான சொற்களை அவர் வாழ்நாளில் பயன்படுத்தியதே இல்லையா? அவர் யாரை பற்றியும் பேசும்போது வந்து கொச்சையாக பேசியதில்லையா? மிகவும் கண்ணியம் காத்த அப்படியே நாகரிகமான சொற்களை மட்டுமே பயன்படுத்தக்கூடியவரா? தன் வாழ்நாளில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை போல பிறர் மீது ஒரு சிறு துரும்பு கூட வந்து சிறு சொல் கூட வந்து எழுத்து கூட தவறாக எழுதாதவரா ஈவே ராமசாமி பெரியார் என்றால் நிச்சயமாக இல்லை. இன்று பெரியாரியர்கள் என்று கூறிக்கொள்ளக்கூடிய பிறமொழியாளர்கள், தங்களை திராவிட ஸ்டாக்குகள் என்று திராவிட மாடல் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள்தான் என்று பெரியாருக்கு சமூக ஊடகங்களிலும் காட்சி ஊடகங்களிலும் முட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெரியார் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமி அவர்களை பொறுத்தவரையிலும் முதல்ல நம்ம வந்து தமிழர்களுக்கு அவர் வந்து பெண்ணியவாதியாக இருந்துவிட்டு போகட்டும், கடவுள் மறுப்பாளராக இருந்துவிட்டு போகட்டும், அவர் என்ன கொள்கைகள் வேண்டுமானால் வைத்துக்கொண்டு இருந்துவிட்டு போகட்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவரால் அந்த பகுத்தறிவு கருத்துக்களை, கடவுள் மறுப்பு கருத்துக்களை இங்கே சொல்ல முடிந்தது. அவர் பிறந்த கர்நாடகாவில் போய் கூட அவரால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை நடத்த முடியல, திராவிடர் கழகத்தை அவரால் நடத்த முடியல. அவருக்கு பின்பு வந்த கி வீரமணி அவர்களாலோ அல்லது கொளத்தூர் மணி, அதே போல கு ராமகிருஷ்ணன் ஐயா போன்றவர்களால் கூட கர்நாடகாவில் கூட போய் தமிழ்நாட்டில் பேசுவது போல கடவுள் மறுப்பையோ சாதி மறுப்பையோ மத மறுப்பையோ அவர்கள் அங்கே பேசவில்லை. அங்கே அவர்கள் தங்கள் அமைப்பையே கட்டமைக்க இயலாதவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆந்திராவில் போய் பேச முடிஞ்சதா? கேரளாவில் போய் பேச முடிந்ததா? இல்லை. கேரளாவில் வந்து வைக்கம் போராட்டத்தில் கலந்து கொண்ட காரணத்திற்காக கேரள அரசாங்கம் வந்து ஈவே ராமசாமி பெரியாருக்கு ஒரு மரியாதை செய்திருக்கிறதே தவிர அங்குள்ள மக்களிடம் ஈவே ராமசாமி பெரியாருடைய கடவுள் மறுப்பையோ அல்லது கடவுள் இல்லை என்கிற அவருடைய கோட்பாட்டையோ அல்லது பெண்ணியம் என்பதையாவது இது விட்டுருங்க, கடவுளுங்கிறது ஒரு உலக அளவில் ஒரு ஒன்று, அதை கூட நம்ம விட்டுறலாம். பெண்ணியம் தொடர்பாகவாவது அங்கே போய் போராடி இருக்கலாம்ல. அங்கே சாதி ஏற்றத்தாழ்வுகளை போய் மேனன் அப்படின்னு பெயர் வச்சிருக்கிறாங்களே, அதை வந்து நீங்கள் போய் மாற்றி இருக்கலாமே. பெயருக்கு பின்னால் சாதி போடக்கூடாதுன்னு கேரளாவில் போய் ஏன் சொல்ல முடியல? கர்நாடகாவில் போய் ஏன் சொல்ல முடியல? ஆந்திராவில் போய் ஏன் சொல்ல முடியல? தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஈவே ராமசாமியோடைய பருப்பு இங்கே வெந்தது. காரணம் என்னன்னா, தமிழர்கள் இயற்கையாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடமொழியான சமஸ்கிருதம் மற்றும் ஹிந்தி உள்ளிட்ட எந்த மொழி திணிப்பையும் எதிர்த்து நின்றவர்கள். காரணம், தமிழ் என்பது தனித்த மொழி. தமிழில் உள்ள எத்தனை பிற சொற்களையும் எடுத்துக்கொண்டால் நீங்கள் எடுத்து விட்டாலும் கூட தமிழ் தனித்து இயங்கக்கூடிய ஒரே மொழி வந்து உலகத்திலேயே தமிழ் மட்டும்தான். ஆனால் நீங்கள் கன்னடத்திலேயோ மலையாளத்திலேயோ தெலுங்குலையோ அதில் உள்ள பிற சொற்களை எடுத்து விட்டால், பிற மொழி சொற்களை எடுத்து விட்டால் அந்த மொழி இறந்துவிடும். அது ஒரு எலும்புக்கூடாக இருக்கும். ஆனால் தமிழ் மட்டும்தான் தனித்து நிற்க வல்லது. இதையெல்லாம் ராபர்ட் கால்டுவெல் சொல்லியிருக்கார். ஆனால் ராபர்ட் கால்டுவெல் சொன்ன இது எல்லாவற்றையும் மறைத்துவிட்டு அவர் பயன்படுத்திய இந்த டிராவிடியன் என்கிற ஒரு சொல்லை பிடித்துக் கொண்டு இத்தனை ஆண்டு காலம் தமிழர்களை எய்த்து பிழைத்திருக்கிறார்கள் இந்த திராவிடவாதிகள். காரணம் என்னன்னா, அவர் டிராவிடியன் ஆர் சவுத் இந்தியன் என்றுதான் அந்த பெயரை வந்து வச்சிருக்கிறார். அது வந்து தென்னிந்தியா என்பது தமிழ், அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் சவுத் இந்தியா, சமஸ்கிருதத்தில் டிராவிடியன் என்று பொருள் என்று ராபர்ட் கால்டுவெல் சொல்றார். சமஸ்கிருதத்தில் டிராவிடியன் அப்படின்னாலே தென்னிந்தியாவை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக அந்த சமஸ்கிருத நூலில் இருந்த காரணத்தினால் தென்னிந்தியா என்பதற்கு ஈடாகத்தான் டிராவிடியன் என்கிற சொல்லை வந்து ராபர்ட் கால்டுவெல் பயன்படுத்தியிருக்கார். அது மட்டும் இல்லை, ராபர்ட் கால்டுவெல் தன்னுடைய புத்தகத்தில் தென்னிந்திய மொழிகள், அது சவுத் இந்தியன், அது வந்து டிராவிடியன் என்று சொல்லக்கூடிய தென்னிந்திய மொழிகள், அதுதான் அவர் சொல்லக்கூடியது. இந்த தென்னிந்திய மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தனித்து இயங்க வல்லது அப்படின்னு சொல்லியிருக்கார். கன்னடத்திற்கோ மலையாளத்திற்கோ அந்த அந்த ஆற்றல் கிடையாதுன்னே சொல்லியிருக்கார். அதையும் இந்த திராவிடவாதிகள் மறுத்து விட்டார்கள். அதிலும் கொச்சையாக தவறாக அவர் திராவிடம் என்று சொன்னதை மொழி என்றும் இனம் என்றும் மரபினம் என்றும் உருட்டிக்கொண்டே இருந்தாங்க இத்தனை ஆண்டுகளாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் நாம் ஆய்ந்து எடுத்து பார்க்கும் பொழுது இத்தனை ஃப்ராடுத்தனங்களை வந்து செய்திருக்கிறார்கள் இவர்கள் அப்படிங்கிறதான் இத்தனை ஆண்டு காலமாக தமிழர்கள் ஏய்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது வந்து புரிந்தது. அதனால் தான் தமிழ் தேசியர்கள் தொடர்ந்து இதை பற்றி எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். சீமான் அவர்கள் இன்று ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள் பேசிய கருத்தை முன்வைத்து வெளியே பேசியிருக்கிறாரே தவிர தமிழ் தேசியர்கள் தொடர்ந்து இந்த பித்தலாட்டங்களை தோலுரித்துக் கொண்டே தான் இருக்கிறார்கள். சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் அதே போல மேடை பேச்சுகளிலும் திரு அருகோ ஐயா அவர்களெல்லாம் தொடர்ந்து 1973 எப்பொழுது கடைசியாக ஈவே ராமசாமி அவர்கள் பேசினாரோ அந்த காலகட்டத்திலிருந்து ஈவே ராமசாமி அவர்களுடைய தமிழுக்கு எதிரான தமிழுக்கு துரோகமான கருத்துக்களை மேடைதோறும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல வழக்கறிஞர் சக்திவேல் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கு என்ற நூலை எழுதியவர். அவர் தான் அந்த அருகோ ஐயாவுடைய அந்த கூட்டத்தில் வந்து அவரும் பங்கேற்றுக் கொண்டவர். அப்பொழுதே அவர் தொடர்ந்து வந்து ஈவே ராமசாமி பெரியார் அவர்களுடைய தவறான பிம்பத்தை பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் உட்பட பல பத்திரிகை ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து 10-15 ஆண்டு காலமாக நாங்கள் எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கோம். இதே போல சமூக ஊடகங்களில் நிறைய இளையோர்கள், தமிழ் இளையோர்கள் அவர்கள் காணொலிகள் வெளியிட்டு இருக்காங்க. அவர்கள் தங்களுடைய எக்ஸ் தளத்திலும் அதே போல முகநூல் தளத்திலும் எல்லா தளங்களிலுமே எழுதிக்கிட்டு இருக்காங்க. திராவிடம் என்பது வந்து இவர்கள் தவறாக பொய்யாக கட்டமைத்து இது இனம் போல மொழி போல இவர்கள் வந்து மாற்று மொழிக்காரர்கள் தான் இதை வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கிறார்கள் தமிழ் தேசியர்கள். ஆனால் இன்று சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி பெரியார் பேசியதாக ஒன்றை சொன்னதும் உடனே முதல்ல என்ன சொன்னாங்க, ஆபாசமா பேசிட்டார் சீமான்னாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே சுதி குறைஞ்சு என்ன இருந்தாலும் ஈவே ராமசாமி ஐயா எத்தனை நல்ல விஷயங்கள் பேசியிருக்காங்க, அது இது மட்டும் எடுத்து ஏன் பேசணும் அப்படின்னு அடுத்த லெவலுக்கு வந்துட்டாங்க. அதற்கு பிறகு இப்பொழுது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏங்க அது வந்து ஒரு காலத்தில் அப்படி பேசினாரு, அதற்கு பிறகு மாற்றி பேசிட்டாரு, மனிதன் என்பது வளர்ச்சி தானே அப்படின்னு இப்போ உருட்டுறாங்க. ஆக இன்று வரை பெரியார் திடலுடைய கி வீரமணி ஐயா அவர்கள் அத்தனை ஆவணங்களை வச்சிருக்கார். அவர் தெள்ளத் தெளிவாக, அது வந்து பைத்தியக்காரன் திட்டாம தெள்ளத் தெளிவாக சீமான் அவர்கள் பேசியது ஆதாரமற்றது, எங்களிடம் அதற்கான அந்த தேதியிட்ட ஆதாரங்கள் இருக்கின்றன, அதில் அப்படிலாம் அவர் பேசல, இது வந்து தவறானதுன்னு ஒரு அறிக்கை விடலாமே. இல்லை சீமான் கூறியது வந்து இதில் பாதி சரி இதில் பாதி தவறுனா குறிப்பிடணுமே. இதுவரையிலும் முறையாக மறுப்பு தெரிவிக்க வேண்டிய பெரியார் திடல் கி வீரமணி ஐயா அவர்கள் பைத்தியக்காரன் என்று திட்டிருக்கிறாரே தவிர, பைத்தியக்காரர்களுக்கெல்லாம் சொல்லி புரியாது, திராவிடம் என்றால் என்னவென்று புரியாதுன்னு சொல்றாரே தவிர, ஆனால் கி வீரமணி ஐயா அவர்கள் ராபர்ட் கால்வெல் டிராவிடியன் என்ற சொல்லை தென்னிந்தியாவிற்கு பயன்படுத்தியிருக்கிறார் என்கிற அதுவும் சமஸ்கிருத சொல் என்பதை மட்டும் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்றார்? திராவிடர் கழகத்திற்கு சமஸ்கிருத பெயருங்க.
பெரியாரியம்னா என்ன? பார்ப்பனியத்தை ஒழிப்பது, சனாதனத்தை ஒழிப்பது, பாஜக சங்கித்தனத்தை ஒழிப்பதெல்லாம் சொல்றவங்க நீங்க ஏன்பா நீங்க வந்து ஒரு சமஸ்கிருத சொல்லை உங்க அமைப்புக்கு பேரா வச்சிருக்கீங்க? திராவிட முன்னேற்ற கழகம்னா என்ன? சமஸ்கிருத சொல் தான் அது. தென்னிந்தியா என்ற பொருள்படக்கூடியதாக இருந்தாலும் சமஸ்கிருத சொல், அதிலும் தென்னிந்தியாவிற்கு சென்ற பார்ப்பனர்களை குறித்த சொல் அது அதிகமாக. ஆக பார்ப்பனர் தொடர்பான சமஸ்கிருதம் தொடர்பான பெயரையே தங்கள் அமைப்புக்கு வைத்துவிட்டு கி. வீரமணி ஐயா போன்றவர்களை இன்று வந்து அதை வந்து விமர்சனம் செய்தால் உடனே வந்து பைத்தியக்காரர்கள் என்று பட்டம் கட்டுகிறார்கள். அப்போ உங்ககிட்ட வந்து அதை வந்து தவறு என்று நிரூபிக்க உங்களிடம் சான்றுகள் இல்லை என்பதுதானே பொருள். அல்லது அவர் சொன்னது உண்மைதான், அதனால நம்ம வந்து இப்படிக்கா வந்து திட்டி விட்டு போயிடுவோம் என்பதை போல சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது இல்லையா? எனவே இந்த சான்றுகளை எல்லாம் தற்பொழுது கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கு. ஈவே ராமசாமி அவர்கள் ஏன் தமிழ் தேசியர்கள் அவரை வந்து விமர்சனம் செய்கிறார்கள் என்றால், தமிழ் மீது ஈவே ராமசாமி ஐயா அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய வெறுப்புணர்ச்சி என்பது அசாதாரணமானது, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் கிடையாது. தமிழ் எழுத்து அவர் தான் சீர்திருத்தம் செய்தார் அப்படின்லாம் உருட்டுவாங்க. தமிழ் எழுத்து அவர் சீர்திருத்தம் பண்ணல. அவருடைய அச்சடிக்கக்கூடிய அந்த பத்திரிகையில இந்த கொம்பு போட்ட எழுத்துக்கள் எல்லாம் இருந்தது வந்து அது அச்சுக்கு வந்து இடைஞ்சலாக இருந்ததனால் இந்த நை என்றெல்லாம் மாற்றிக்கொண்டார்கள். கால் வட்டமாக சுற்றி எழுதுவதை வைத்துக் கொண்டார்கள். அது அவர் அச்சுக்கு வந்து அந்த சரியாக இருந்த காரணத்தினால் அதனால் தமது குடியரசு விடுதலை இதழில் அதை பயன்படுத்தினார். அந்த எழுத்து சீர்திருத்தத்தை முன்வைத்தவர் குத்தூசி குருசாமி அவர்கள். அதனால தன்னை அதை என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வந்து தன்னுடைய அச்சுக்காக பயன்படுத்தி கொண்டார். இவர் ஒன்றும் வந்து மொழி சீர்திருத்தம் செய்யக்கூடிய அளவுக்கு பெரிய மொழி அறிஞர் எல்லாம் அவர் கிடையாது. நானே 5ஆம் கிளாஸ் தான்ப்பா படிச்சிருக்கேன், அதை தாண்டல அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அதையெல்லாம் தாண்டி சரி பட்டறிவாது இருக்கிறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பற்றி அவர் கொச்சையாக பேசியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழருடைய மெய்யியல் நூல்களை எல்லாம் அவர் அவதூறாக பேசியதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் படித்தவர் அல்ல என்பதுதான் எல்லோருக்குமே புரியும். அவருடைய பேச்சு வழக்கமே அப்படிதான் இருக்கும், கொச்சையாகத்தான் இருக்கும். இது யாரும் அவங்க மறுக்க போறதில்லை. இன்று தாங்கள் தாத்தா தாத்தா தந்தை என்றெல்லாம் தூக்கி வைத்து தலையிலாடுகிறார்களே தவிர தமிழ் குறித்த அவருடைய கருத்துக்களும் ஆங்கிலத்தின் மீது அவருக்கு இருந்த மோகமும் வெள்ளைக்காரர்கள் மீது அவருக்கு இருந்த மாறாத வெறின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, ஒரு இடத்துல சொல்றாரு, தற்பொழுது மதிவதனி என்கிற ஒரு பெண்மணி வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் திடலுடைய பிரதிநிதியாக பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பெண்மணியே ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, பார்ப்பான் காலை நக்குவதை விட பிரிட்டிஷ்காரன் காலை நக்குவது மேல், ஏன்னா பிரிட்டிஷ்காரன் காலில் சாக்ஸ் போட்டிருப்பான் அப்படின்னு பெரியார் ஐயா சொன்னார்னு அந்த பொண்ணே சொல்லியிருக்கு. ஆக ஒரு வெள்ளைக்காரர்கள் மீது பிரிட்டிஷ்காரர்கள் மீது எந்த அளவுக்கு ஒரு பெரும் வந்து ஆங்கில மோகத்தோடு இருந்திருக்கிறார் என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு தேவையில்லை. அது மட்டும் இல்லை, ஆங்கிலம் என்பது அறிவுன்றார். தமிழ் இங்கே படிச்சுட்டு முட்டாளா தெரிஞ்சிட்டு இருக்கானே இவனுங்க, ஆங்கிலம் தான் அறிவு அப்படின்றார். உலகத்திலேயே நீங்கள் தமிழை அறிவு என்று சொன்னால் கூட அதில் ஒரு பொருள் இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் தனித்து இயங்க வல்ல மொழி. ஒரு எழுத்துக்கு வந்து 1000 பொருட்கள் கொண்ட ஒரு பெரும் மொழி வந்து தமிழ் தான். ஒற்றை எழுத்திலேயே நீங்கள் வந்து நமசிவய என்கிற அந்த 5 எழுத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய அணுக்கொள்கை பற்றி சொல்லக்கூடியதாக இருக்கிறது.
ஐம்பொருட்கள் என்று சொல்லக்கூடிய 5 எலிமெண்ட்ஸ் பற்றி பேசக்கூடியதாகவும் அதன் ஊடாக இருக்கக்கூடிய அணுவை பற்றி பேசக்கூடியதாக இருக்கிறது. இப்படி பொருள் விரித்தால் ஏராளமான அளவு பொருள் விரியக்கூடிய அறிவு கொண்ட மொழி தமிழ் மொழி. ஆனால் ஆங்கிலத்தில் அப்படிலாம் கிடையாது. ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் பின்னாடி ஒட்டு சேர்க்கப்பட்ட ஒரு சுருக்கு மொழி தான் அது. அது மிகப்பெரிய அறிவாளியாக ஆங்கிலம் படித்தாலே அறிவுங்கிறாரு ஈவே ராமசாமி பெரியார். அது மட்டும் இல்லை, வெள்ளைக்காரன் வந்து நான் வெள்ளைக்கார நாடுகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன், 10-15 நாடுகள் அவங்க ஒரு மாதம் இருந்திருக்கேன். அவனெல்லாம் உன்னை பார்த்து என்ன தெரியுமா சொல்கிறான், உன்னை பார்த்து காட்டு மிராண்டின்றான், உன்னை பார்த்து நீங்கள் வந்து அழுக்காக இருக்கிறேன்றான், நீ கோவணம் கட்டி கொண்டு திரிகிறாய், நீ தான் கடவுள் பக்தி கடவுள் சாமிக்கெல்லாம் பொண்டாட்டி வைத்துக் கொண்டு திரிகிறாய் என்று சொல்வதாக அவர் சொல்கிறார். அப்போ நீங்கள் அப்படி வெள்ளைக்காரர்கள் சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மெய்யியலை பற்றி விளக்கமாக எடுத்து சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஈவே ராமசாமி பெரியாருக்கு உண்டா இல்லையா? மாறாக வெள்ளைக்காரனே சொல்லிவிட்டான் என்று வந்து அதையே இங்கே வந்து கொச்சையா பேசி உன்னை வெள்ளைக்காரன் அப்படிலாம் சொல்கிறான்டா அப்படின்னு சிரிக்கிறார். இதே சுவாமி விவேகானந்தர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வெள்ளைக்கார சீடர் ஒரு பெண்மணி ஒரு கடிதம் எழுதுறாங்க. என்ன இந்தியாவில் பூரா நீங்கள் வந்து கோவணத்தோடு தெரிஞ்சுட்டு இருக்காங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு வைத்து கொண்டு பிளாட்ஃபாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பிச்சை எடுப்பது போல சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என்று எழுதிய போது அதற்கு பதிலளித்த விவேகானந்தர் பிராமணரோ பார்ப்பனரோ அல்ல, அதனால புரிஞ்சுக்கணும் சரிங்களா, அவர் பிராமணர் அல்லாதவர் தான். அவர் பதில் எழுதுறார். என்ன சொல்றாருன்னா, இந்தியா என்பது மெய்யியல் அறிவு கொண்ட நாடு, இங்கே ஓகம் பயிலக்கூடியவர்கள் எளிமையாக தான் இருப்பாங்க, பணம் பட்டோட பாவம் இதற்கெல்லாம் வந்து அவர்கள் வந்து மயங்கக்கூடியவர்கள் அல்ல, ஞானத்தை நோக்கி செல்லக்கூடியவர்கள், எனவே அப்படிதான் இருப்பாங்க. எனவே நீங்கள் இந்தியாவை இது போன்று நீங்கள் வந்து நவநாகரிகமான கோட்டு சூட்டு போட்ட சாமியார்களை உருவாக்குவதற்காக வராதீங்கன்னு எழுதினார். ஆக இப்படி பதில் கொடுப்பது நீங்கள் வந்து இந்திய மெய்யியலிலும் அது குறிப்பாக தமிழர் மெய்யியல், இந்தியாவுக்கெல்லாம் முன்னோடி வந்து தமிழர் தான் மெய்யியல். தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர் வள்ளலார் வந்து இங்கே இருந்தவர், வைகுந்தர் இங்கே இருந்தவர், மாணிக்கவாசக பெருமானார்லாம் இங்கே இருந்தவங்க. அவர்களெல்லாம் இருந்த இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்த ஈவே ராமசாமி அவர்கள், சரி இங்கே தான் வளர்ந்தாருன்னு வச்சுக்கலாம், அவர் ஈவே ராமசாமி அவர்கள் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் இப்படி வந்து நம் நாட்டை பார்த்து தவறாக கூறும்போது அதற்கு பதிலடி கொடுத்திருக்க வேண்டுமே வேண்டாமா? மாறாக வெள்ளைக்காரன் சொன்னது அதுதான் சரி. டெலிஃபோன் கண்டுபிடிச்சது பெரிய அதிசயமா பேசிட்டு இருக்கார். கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது பெரிய அதிசயமாங்க. காலப்போக்கில் கண்டுபிடிக்கத்தான் படும். அறிவியல் விஞ்ஞானம் முதன் முதலாக மின்சாரம் என்ற ஒன்று கண்டுபிடிக்கப்படும் வரையில் மனிதன் வந்து எல்லாமே எள்ளு விளக்கு எண்ணெய் விளக்கையும் தான் பயன்படுத்திட்டு இருந்தான். அரசர்களே அதை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. மின்சாரம் வந்ததுக்கு பிறகுதான் பெரிய மாற்றங்கள் வருகிறது. தற்பொழுது அணுசக்தி வரையிலும் தற்பொழுது பயன்படுத்தக்கூடிய மாற்றங்கள் வளர்ச்சி வருது. உலகம் முழுவதுமே 1800 வந்து இண்டஸ்ட்ரியல் பெரிய ரெவல்யூஷன் நடந்துச்சு, தொழில் புரட்சி நடந்துச்சு. என்னமோ வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்து வராமல் எல்லோருமே பழமையை நோக்கி சென்று கொண்டிருந்தது போல ஈவே ராமசாமி பெரியார் அவருடைய ஆங்கில மோகம் இருந்தது. இங்கே உலகத்திற்கு வந்து நரை திரை மூப்பு பிணி சாவு என்று சொல்லக்கூடிய நரைப்பது, கண் புரையேறுவது, புரை மூடுவது, தலை வந்து நரைப்பது, அதற்கு பிறகு பிணி வருவது, சாவு வருவது, வயதாவது, இவர்க்கெல்லாம் தீர்வு கண்டவர்கள் தமிழர் சித்தர் பெருமக்கள். ஆனால் தமிழர் சித்தர் பெருமக்களுடைய இந்த மருத்துவத்தையே வந்து சித்தர்கள் சித்த வைத்திய செத்தானா தாண்டா வந்து நாடு உருப்படும் என்று சொல்கிறார் ஈவே ராமசாமி பெரியார்.
ஆக தமிழர்களுடைய மெய்யியல் முதல்ல மொழியை அழிக்கிறார். மொழியை அழிப்பது, மொழி என்ன சொல்றாரு, அதுவும் தமிழ் அப்படின்னா காட்டு மிராண்டி தமிழ் என்ன மயிரா இருக்கு அப்படின்னே கேட்கிறார். எனவே வீட்டில் வேலைக்காரியோடு ஆங்கிலத்தில் பேசுங்கன்றார், மனைவியோடு ஆங்கிலத்தில் பேசுங்கன்றாங்க. தமிழ் மொழி எழுத்துக்களை என்ன சொல்றாரு தெரியுங்களா ஈ வெ ராமசாமி பெரியார்? ஆங்கில எழுத்துக்களை கொண்டு தமிழ் எழுத்துக்களை எழுதுங்கன்றார் ஒரு இடத்துல. அப்போ தமிழுக்கு எதிரான எத்தகைய வன்மம் அவருக்கு இருந்திருக்கிறது, அல்லது தமிழ் பற்றிய அறிவு அவருக்கு இல்லாமல் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆனால் ஆங்கிலத்தை உயர்த்தி பிடிக்கிறார். ஆங்கிலம் கற்றால் அறிவு என்கிறார். வெள்ளைக்காரன் சாக்ஸுக்கு போடாத கால் வந்து அது ரொம்ப அருமையான கால் என்கிறார் அவர். தாராளமாக வந்து நீங்கள் நாவால் அதை தொடலாம் என்றார். வெள்ளைக்கார நாடுகளுக்கு போனேன், அவன் வந்து உங்களை தப்பு தப்பாக பேசுகிறான்டா, நீங்கள் வந்து இப்படி இருக்கிறீங்க, இன்னும் முன்னேறாமல் இருக்கிறீங்க, பூரா பக்தியும் சாமியும் பொண்டாட்டி சாமிக்கு புருஷன் பொண்டாட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இருக்கீங்கன்னு கிண்டலாக பேசுகிறாங்க என்று அவர்கள் சொல்லக்கூடிய வெர்ஷனை இவர் சொல்றார். அவர்கள் சொன்னார்களா என்று தெரியாது, அவர்கள் அறியாமையில் கூட சொல்லியிருக்கலாம். உலகத்திற்கே மெய்யியலை கற்றுக் கொடுத்தவர்கள் சித்தர். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வானியலை கண்டுபிடித்தார்கள். அதே போல ரசவாதம், உலகத்தில் அல்கெமிஸ்ட் என்று சொல்லக்கூடிய, அதற்கு எடுத்துக்காட்டாக தற்பொழுதும் பழனியில் இருக்கக்கூடிய நவ பாடானங்கள் என்று சொல்லக்கூடிய 9 விதமான நச்சு பொருட்களை கொண்டு ஒரு மருந்து பொருளை கண்டுபிடித்திருக்கிறார் போகர் என்கிற சித்தர். அதற்கு சான்று இன்னைக்கு இருக்கு. 448 வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய சான்று அது வந்து இருக்கு. அந்த நவ பாடானம் என்று சொல்லக்கூடிய 9 நச்சு பொருட்களை கொண்டு கட்டப்பட்ட அருமையான ஒரு கண்டுபிடிப்பு, சித்தருடைய கண்டுபிடிப்பு, அல்கெமிஸ்ட். இதுதான் ஆங்கிலத்தில் அல்கெமிஸ்ட் பாங்க. அவருடைய ஆங்கில மோகத்தின் அடிப்படையில் அல்கெமிஸ்ட் என்ற வார்த்தைக்கு என்ன பொருள் கண்டுபிடிச்சிருந்தா கூட சித்தர்களை அவர் வந்து மதிச்சிருப்பார். வள்ளல் பெருமானாரை போல சாதி மதம் சமயம் பொய் என்று ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதி ஆண்டவனே சொல்லிட்டாண்டா கடவுளுக்கு சாதிக்கு மதத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு அதை கைவிடுறா என்று சொன்னவர் வந்து வள்ளல் பெருமானார். அதில் தனக்கு சாதகமான ஆறாம் திருமுறை சில பாடல்களை மட்டும் எடுத்து ஒரு வந்து வெளியிட்டு விட்டு வள்ளலார் இப்படி சொல்லியிருக்கான்ட்டு போயிட்டார். ஆனால் தமிழ் மொழி மீது அவர் கொண்டிருந்த வெறுப்பு என்பது அலாதியான வெறுப்பு, அசாதாரணமான வெறுப்பு. அதே போல் மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொழியை வந்து கேலி செய்து அதை புறந்தள்ளி ஆங்கிலத்தின் மீது மோகத்தை ஏற்படுத்துகிறார். வெளிநாட்டு நாகரிகம், ஆங்கிலேயர்கள் சொல்லக்கூடிய நாகரிகம், டெலிஃபோன் உள்ளிட்ட கண்டுபிடிப்புகள் தான் உலகத்திலே மிகப்பெரிய கண்டுபிடிப்புகள். எனவே அதுதான் இங்கே கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்றார். அது கண்டுபிடிப்பு என்பது அறிவியல் கண்டுபிடிப்பு. இன்னைக்கு உலகத்திலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி என்று சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்தில் மிகச்சிறந்த அதிக எண்ணிக்கையிலானவர்கள் தமிழர்களும் அதே போல இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க. இது அப்போ ஈவே ராமசாமி அவர்களுக்கு வந்து இந்த உலகமே வந்து தமிழர்களுடைய தமிழ் அதே போல தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இளையோர்களை வந்து ஐடி நிறுவனத்திற்கு அமர்த்துகிறது என்றால் அறிவில்லாதவங்க அமர்த்துவாங்க. இதெல்லாம் வந்து இவர் சொல்லிக் கொடுத்த ஆங்கிலத்தினால் தான் வந்ததா, இவர் முன்னிறுத்த ஆங்கிலத்தினால் தான் வந்ததா என்றால் கிடையாது. இங்கே இயல்பாகவே அறிவு கூர்மையுடையவர்களை கொண்டது நாடு இந்த நாடு. அவர்கள் அழகாக பிற மொழிகள் எல்லா மொழிகளையும் கற்றுக்கிட்டாங்க. எனக்கு தெரியும் தமிழ்நாட்டில் உள்ள எத்தனையோ 5 மொழிகள் பேசக்கூடியவங்களா இருக்காங்க. ஆங்கிலம் மட்டுமே அறிவில்லை, எல்லா மொழியும் கற்றுக்கொண்டால் தான் அறிவு. ஆக அப்படி இல்லாமல் ஆங்கிலத்தின் மீது மட்டும் மோகம். ஒரு கட்டத்தில் எழுதுகிறார் பிரிட்டிஷ் ராணியாருக்கு, மேன்மை பொருந்திய பிரிட்டிஷ் ராணியாரே, நீங்கள் இதை திராவிட நாடு என்று சொல்லக்கூடிய தென்னிந்தியாவே உங்கள் கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தயவு செய்து விடுதலை கொடுத்து விடாதீர்கள் என்று எழுதுகிறார்.
ஆக முழுக்க முழுக்க பிரிட்டிஷாரனுடைய காலனிய அந்த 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 செயல்பாடு நிகழ்ச்சி நிரலை அப்படியே தமிழ்நாட்டில் திராவிடம் என்ற பெயரில் அமல்படுத்தியவர் தான் ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள். வெளிநாட்டுக்காரனுக்கு என்ன, தமிழுடைய மொழி அழித்து விட்டால், தமிழருடைய மெய்யியலை அழித்து விட்டால், தமிழருடைய அணுக்கொள்கையை அழித்து விட்டால், தமிழருடைய சித்திரிகளை அழித்து விட்டால் உலகத்தில் தாங்கள் மட்டும்தான் உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவாளிகளாக தெரிவார்கள். ஏனென்றால் இங்கே ராவண மருத்துவமான சிந்தாமணி மருத்துவம் தான் ஆயுர்வேத மருத்துவமாக மாறியது. மொத்தத்தில் இன்று உலக அளவில் இருக்கக்கூடிய MBBS படிக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு எங்கே ஆங்கிலத்திலிருந்து அந்த மருத்துவம் வந்துச்சு, 100 ஆண்டுகள் தான் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்பு சித்த மருத்துவம் தான் இருந்துச்சு. சித்த மருத்துவத்தில் பின்பற்றியவர்கள் தவறளித்திருக்கலாம், ஆனால் மருத்துவம் தவறில்லையே. சித்த மருத்துவத்தை வந்து கேலி செய்து அதை அழிக்கிறார், மொழியை கேலி செய்து தமிழ் மொழியை கேலி செய்து அழிக்கிறார், தமிழுடைய மெய்யியல்களெல்லாம் பார்ப்பனார்கள் என்று சொல்லி பிராமணிய இதிகாச புராணங்களை போன்றது என்று சொல்லி அழிக்கிறார். அதே போல தமிழருடைய நாகரிகம் என்று சொல்லக்கூடிய தமிழர் நாகரிகத்தெல்லாம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இருந்த தமிழன் காட்டு மிராண்டியாக தான் இருந்திருக்க முடியும். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து மயிரா தெரியும்னு கேட்கிறாரு. இப்போ கீழடியில் ஒரு பானையோட்டில் தமிழ் மொழி இருக்குது, 2600 ஆண்டு காலம் என்று இவர் சொல்லக்கூடிய அறிவியலே சொல்லுது. ஆக இந்த அறிவியலே வந்து இப்போ அப்போ 2600 ஆண்டுகளுக்கு முன்பு பானையோட்டில் தமிழ் எழுதியவன் காட்டுமிராண்டியா? ஆக இப்படி எல்லா விதங்களிலுமே வந்து தொடர்ந்து தமிழரினுடைய மட்டம் தட்டுவது, ஆங்கில மொழியை இங்கே திணிப்பது, தமிழ் மொழியை அழிப்பது என்பதுதான் அவருடைய செயல்பாடாக இருந்தது. சமஸ்கிருதவாதிகள் என்ன சொன்னா தமிழ் நீச பாஷைன்னு சொன்னாங்க. இவர் காட்டுமிராண்டி மொழிங்கிறார், தமிழை சனியன் என்கிறார். இதுதான் வேறுபாடு, ரெண்டு ஒற்றுமை. சமஸ்கிருதவாதிக்கும் ஈவே ராமசாமிக்கும் வேறு வேறு இது உங்களுக்கு டிஃபரன்ஸே கிடையாது. இவர் சொல்லக்கூடிய RSS பார்ப்பனிய சங்கிகள் என்று சொல்லக்கூடிய இருக்கும், அதேபோல் ஈவே ராமசாமியோட கொள்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்றாக இருக்கும். தமிழ் மொழியை அழிப்பதாகத்தான் இருக்கும், தமிழர் நாகரிகத்தை அழிப்பதாகத்தான் இருக்கும், தமிழர் பண்பாட்டை அழிப்பதாகத்தான் இருக்கும், தமிழர் இலக்கியங்களை அழிப்பதாக இருக்கும், தமிழர் நாகரிகத்தை அழிப்பதாக இருக்கும். இந்த இரண்டுல வந்து இரண்டு தராசுகள், கொஞ்சம் கூட மேலே எங்கேயும் போகாததான் சனாதனவாதிகளும் ஈவே ராமசாமி பெரியாரும். ஈவே ராமசாமி பெரியார் அதே போல சனாதனவாதிகள் இரண்டு பேருமே தமிழருடைய அனைத்து செல்வங்களையும் கொள்ளை கொள்ள வேண்டும், அது வேற்று மொழியை சமஸ்கிருதத்தின் மேலே பூசியும் அல்லது ஆங்கிலத்தை மேலே பூசியும் அதை அவர்கள் அபகரிக்க வேண்டும் என்கிறது தான் ரெண்டு பேர்த்துடைய எண்ணமாக இருந்துச்சு. இதுதான் தமிழ் தேசியர்கள் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறார்கள். எப்படி தமிழர் மீது மேலாதிக்கம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் எதிர்ப்பார்களோ, அதுபோல தமிழரை மேலாதிக்கம் செய்து ஆங்கிலேய மோகத்தையும் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தையும் மீண்டும் இங்கு தொடர்ந்து நீட்டிக்க செய்யக்கூடிய ஈவே ராமசாமி பெரியாரை எதிர்க்கிறார்கள். சமஸ்கிருதத்தை எதிர்த்த அதே அளவுதான் ஈவே ராமசாமி பெரியாருடைய ஆங்கில மோகத்தையும் எதிர்க்க வேண்டியதாக இருக்கிறது. சமஸ்கிருதத்தை எதிர்க்க வேண்டிய அதே வேகத்தோடு தான் சமஸ்கிருதவாதிகளை எதிர்க்க வேண்டிய அதே வேகத்தோடு தான் ஆங்கில மோகியான ஈவே ராமசாமி அவர்களையும் எதிர்க்க வேண்டியிருக்கிறது.
என இரண்டு பேருக்கும் கொள்கை ஒன்றுதான். தமிழ் மொழி அழிக்கப்பட வேண்டும், தமிழர்கள் வந்து அடிமைப்படுத்தப்பட வேண்டும், தமிழருடைய மெய்யியல் அழிக்கப்பட வேண்டும், தமிழருக்கு என்று எந்த நாகரிகமும் இருந்ததாக என்று வரலாறு இருக்கக்கூடாது, தமிழருக்கு என்று எந்த பண்பாடும் இருந்ததாக வரலாறு இருந்ததாக இருக்கக்கூடாது, அனைவருமே ஆங்கிலத்தை பின்பற்றி பிரிட்டிஷ்காரனுடைய கைக்கூலியாக இருக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய ஈவே ராமசாமி பெரியார் அவருடைய கனவாக இருந்திருக்கிறது. அதை செயல்படுத்துறார். செயல்படுத்தி இன்று எல்லா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில மோகம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் வெளிநாடுகள் வேலைவாய்ப்பு அப்படிலாம் கிடையாதுங்க. ஐரோப்பிய நாடுகளுக்கு பல நாடுகளுக்கு நானும் சென்றிருக்கிறேன். ஈவே ராமசாமி பெரியார் அந்த ஆண்டுகளாக போயிருப்பார். நாங்கள் ஒரு 15 ஆண்டுகளுக்குள் அந்த ஆண்டுகள் போயிட்டு வந்தவங்க. இத்தாலியில் வந்து கல்வி நிறுவனங்கள், குறிப்பாக கல்லூரியில் படிக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் வந்து ஆங்கிலம் தெரியல, அவர்கள் அதை பெருசாக எடுத்துக்கல, இத்தாலியன் தான் பேசுகிறாங்க. ஒவ்வொரு நாடுகளிலும் தேவைப்பட்டால் தான் பிற மொழியை கற்றுக்கொள்கிறார்களே தவிர ஆங்கில மோகம் என்பது இவர் சொல்வது போல உலகெங்கிலுமே ஆங்கில மோகம் அப்படியே ஆங்கிலம் வந்து தலை தோங்கி இருக்கிறதுங்களா பொய்யான தகவல். எனவே முழுக்க முழுக்க இங்கே ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இருந்ததை அப்படியே நீட்டித்து ஆங்கில ஆட்சி தொடர்ந்து இங்கே நீடிக்க வேண்டும் என்று விரும்பியவர் தான் ஈவே ராமசாமி பெரியார் அவர்கள். எனவே அவரை விமர்சனம் செய்யக்கூடாது என்றவர்கள் சொன்னால் இதை விட ஒரு கேலிக்குரிய ஏதாவது ஒரு கேலி கூத்து எங்காவது இருக்குமா? தமிழர்கள் விமர்சிப்பார்கள், தொடர்ந்து விமர்சிப்பார்கள். எப்படி சமஸ்கிருதத்தை எதிர்த்து நின்றார்களோ, எப்படி ஆரியத்தை எதிர்த்து நின்றார்களோ, அதே போல திராவிடத்தையும் இந்த ஆங்கில மோகம் கொண்ட திராவிடத்தை எதிர்த்து நிற்கிறோம். சமஸ்கிருதவாதிகள், வடவேத வைதீக ஆரியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சமஸ்கிருதத்தை தூக்கி கொண்டு தமிழர்களை அழிக்க வருகிறார்கள். ஈவே ராமசாமி அவர்கள் ஆங்கிலத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு திராவிடம் என்கிற பெயரில் தமிழையும் தமிழ் இனத்தையும் அழிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் செய்கிறார். ஆனால் அதையெல்லாம் மூடி மறைத்து வெளியே தெரியாமல் அத்தனை ஆண்டு காலம் ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். தற்பொழுது வெளியே இழுத்து போட்டு இவற்றையெல்லாம் அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ் தேசியர்கள். எனவே திரு சீமான் அவர்கள் வந்து விமர்சனம் செய்து விட்டார் ஆகு ஊ என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் அவர் அப்படி வந்து பேசக்கூடிய நபரே கிடையாதுங்க. ஈவே ராமசாமி ஐயா ஒருபோதும் அப்படி பேச மாட்டார். கண்ணியமாகத்தான் பேசுவார், மிகச்சரியாக மென்மையான சொற்களை பயன்படுத்தி யாரை காயப்படுத்தாமல் பேசுவார் என்று யாராவது வந்து உறுதிப்படுத்த முடியுமா? சான்றுகள் தர முடியுமா? மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.